திமுக ஆட்சிக்கு அரக்கோணத்திலிருந்து வந்த ஆப்பு, அலைக்கழிக்கப்படும் அபலையின் குரல், அதிரடியாக களமிறங்கின எடப்பாடி பழனிசாமி. இந்த செய்தியுடன் வந்து செங்கல்பட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பரனூர் சுங்கச்சாவடியில் இருந்து லாரி கடத்தப்பட்டது. அந்த காட்சிகளை பற்றியும் அங்க அரங்கேறி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றியும் இந்த வீடியோனுடைய கடைசியில நம்ம பார்க்க போகிறோம். அந்த லாரி கடத்தினதுல ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்குது. அவை என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோல பார்த்துடலாம். அதற்கு முன்பாக தமிழகத்திலும் சரி சமூக வலைத்தளத்திலும் சரி ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிறது. அந்த பஞ்சாயத்து என்ன என்பதை பற்றி முதல்ல பேசிடலாம். இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்துல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வெறும் பேருந்து மட்டுமே இருக்கிறதே அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனா அந்த பேருந்துல என்ன எழுதி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அரசு போக்குவரத்து கழகம் என்று எழுதியிருக்கிறது. ஏன் தமிழ்நாடு என்ற பெயர் விட்டது? அரசு போக்குவரத்து கழகம் தான். எந்த மாநில அரசு போக்குவரத்து கழகம்? ஏப்பா டிஎன் போட்டிருக்குதாப்பா. அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏம்பா கலர் பார்த்தா தெரியாதா? ஏன் வேற மாநிலத்துக்காரன் இந்த கலரை அடிக்க மாட்டானா? ஏம்பா மஞ்சள் கலர்லாம் இருக்குதாப்பா. ஓ, மஞ்சள் கலர் அடிச்சா அது வந்து தமிழ்நாடு பேருந்தா? என்னையா உங்களுடைய கணக்கு? நாம கேட்கறது வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு மட்டும் எழுதிருக்கீங்களே, தமிழ்நாடு ஏன் விட்டது? எடப்பாடியார் ஆட்சி காலம் வரைக்கும் இருந்தது இல்ல, இப்ப ஏன் தமிழ்நாடு என்ற பெயரை எடுத்துட்டு வெறும் அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மாத்திருக்கீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சமூக வலைத்தளத்துல பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. தமிழ்நாடு என்ற பெயரானது எந்த விதத்துல தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தடையா இருக்குது, இல்ல போக்குவரத்து கழகத்துக்கு தடையா இருக்குது? எதற்காக தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கினீங்க? அதுக்கு சமூக வலைத்தளத்திலே சில பேர் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க போக்குவரத்து கழகத்தை இடத்துல கேட்டாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு இடம் போதல, அதனால அரசு போக்குவரத்து கழகம் இது ஊருக்கே தெரியும், ஆனால் தமிழ்நாடு ஏன் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். இடம் இருந்தா நாங்க எழுதியிருப்போம் அப்படின்னு சொல்லுகின்ற போது சமூக வலைதளத்துல இன்னொரு கேள்வியும் கேட்கிறாங்க. ஐயா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு தானே இருந்தது, நீங்க அதை நீக்கி இருக்கிறீங்களே, புதுசா சேர்க்க வேணாம், ஆனா இருந்ததை ஏன் நீக்கி இருக்கீங்க? தமிழ்நாடு என்று ஏற்கனவே இருக்கின்ற போது இடம் பத்திச்சு, ஆனா நீங்க புதுசா பேருந்து வாங்கி இல்ல பழைய பேருந்தை பெயிண்ட் அடிச்சு சாலையில ஓட விடுகின்ற பொழுது தமிழ்நாடு என்று கட் பண்ணிட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று ஏன் விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு இடம் போதல அப்படின்னு சொல்லுகின்ற போது கழகம் அப்படின்னு எழுதுறதுக்கு மட்டும் இடம் இருக்குதோ?
கழகம் என்று சொல்லுகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம் நினைவுக்கு வரும் என்பதனால நீங்க அரசு போக்குவரத்து கழகம் என்று கழகத்தை சேர்த்திருக்கீங்களா? எங்களுக்கு கழகம் வேண்டாமா, எங்களுக்கு தமிழ்நாடு தான் வேணும், அதனால தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க ஏற்கனவே எழுதுன மாதிரியே எழுதுங்க. ஏற்கனவே அழகா தானே இருந்தது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து விரைவு பேருந்து, மாநகர பேருந்து அப்படின்னு தானே இருந்தது, அப்படியே எழுதிட்டு போங்க. நீங்க தமிழ்நாடு எடுத்துட்டு கழகம் சேர்த்ததனுடைய பின்னணி என்ன, மர்மத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் கேக்குறாங்கன்னா, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு என்று சொல்றவங்க சொல்லுங்க, ஆனா எனக்கு என்னவோ தமிழகம் என்று சொன்னாதான் அது சரியானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா தமிழ்நாடு என்பது இந்தியாவுக்குள்ள ஒரு தனி நாடு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு என்றதை விட்டுட்டு தமிழகம் என்று சொல்லுங்க, நமக்கு தேசிய உணர்வு வரும், நம்ம இந்தியாவில் இருக்கின்ற எண்ணம் வரும். கடந்த காலத்துல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னாதான் இருந்தாங்க. மன்னர்கள் தான் தனித்தனியா ஆண்டார்கள். கன்னியாகுமரியில் இருக்கின்ற மனிதர்களை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் பயணிக்கலாம். காஷ்மீர் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்கலாம். எந்த இடத்திலும் சரி, இந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டுக்கு போகக்கூடாது, அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு அந்த கால அரசர்கள் எந்தவித தடையும் பண்ணல. ஆனா பாருங்க, நம்ம இங்கிருந்து சைனாவுக்கு போனா இந்தியாவிலிருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க அனுமதிப்பது எல்லாம் சோதனை செஞ்சுதான் அனுமதிப்பாங்க கடந்த அரசர் காலத்திலேயே. ஆனால் நாம ஆதி காலத்திலிருந்து இந்தியர்களாகத்தான் இருந்திருக்கிறோம். சோ நவீன யுகம் மாறி போச்சு, நம்ம இந்தியா கூட இருக்கிறோம். அதனால தமிழ்நாடு என்று சொல்லுகின்ற போது எனக்கு என்னவோ பிரிவினைப்படுற மாதிரி இருக்குது, அதனால தமிழகம் என்று சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் எண்ணத்தை வெளிப்படுத்தினார். அதற்காக தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. விருப்பப்படுறவங்க தமிழகம் என்று சொல்லுங்க, மற்றவங்க எல்லாம் வந்து தமிழ்நாடு என்று சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னார். உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் குதிச்சாங்க. என்னது தமிழகமா? ஏ, தமிழ்நாடு தான் ஏன் சொல்லுவோம். மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததெல்லாம் மாத்தி உயிர் தியாகம் பண்ணி எங்க மண்ணுக்கு தமிழ்நாடு என்று மொழி ரீதியாக வைக்கின்ற போது அண்ணா அவர்கள் 1967 சட்டப்பேரவையில் அறிவித்த பொழுது எங்களுடைய மண்ணின் பெருமையை உலகுக்கு காட்டுவதற்காக இந்த பெயரை 3 முறை உச்சரிக்கின்ற போது நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டதுக்கு எல்லையே இல்லை. அன்றையிலிருந்து எங்க உரிமையாகவும் எங்களுடைய கொள்கையாகவும் எங்க மூச்சாகவும் தமிழ்நாடு என்று முழங்கி கொண்டு இருக்கின்றோம். ஆதியிலிருந்து எங்க பாட்டன்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு தமிழ்நாடு தான் என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்னடா பீகார்ல இருந்து வந்துட்டு RSS சித்தாந்தமா இருக்கக்கூடிய கொள்கையை தமிழகம் என்று சொல்ற அப்படின்னு ஆளுநரை மட்டு மரியாதையில பேசினாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியானது பேருந்துகள்ல தமிழ்நாடு என்ற வார்த்தையை கட் பண்ணிட்டு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு கழகம் என்ற வார்த்தையை சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. நான் கூட சோசியல் மீடியாவில் பார்த்தேன் ஒரு பெண் பேசினதை. இன்னும் ரெண்டே ரெண்டு இடத்துக்கு மட்டும்தான் வந்து கலைஞர் பெயரை வைக்கல. அங்கேயும் வச்சிட்டா தமிழ்நாடு கலைஞர் நாடாக மாறிடும். எங்கெங்க வைக்கல? குடிப்பகம், இன்னொன்னு கழிப்பறை. அங்க மட்டும்தான் வந்து இன்னும் கூட கலைஞர் பெயரை வைக்கல. தெருவுக்கு வச்சுட்டாங்க, சாலைகளுக்கு வச்சுட்டாங்க, எங்க போனாலும் ஊர்களுக்கு வச்சிடுறாங்க. அதே மாதிரி பேருந்து நிலையத்திலிருந்து, ரயில் நிலையத்தில் இருந்து, அப்புறம் நூலகத்தில் இருந்து, இப்படி அரசாங்க கட்டிடம் வரைக்கும் எல்லாமே கலைஞர் பெயராலே மின்னுகிறது. அப்படி எல்லாவற்றையும் கலைஞர் மயமாக மாற்றுகின்ற பொழுது டாஸ்மார்க்கையும் கழிப்பிடத்துக்கும் வச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் இருக்காது, கலைஞர் நாடு என்றே மாற்றி விடலாம் அப்படின்னு சொன்ன அந்த பெண்மணி பேசின வீடியோவை நான் கூட பார்த்தேன் சமூக வலைத்தளத்துல. சவுக்கு சங்கர்லேருந்து அதிமுக வரைக்கும் கலைஞர் பெயரால் ஒரு திட்டம் தொடங்கினாங்கன்னா அதை விரைவாக கட்டி முடிச்சிருவாங்கப்பா. ஆனா கலைஞர் பெயர் இல்லாத ஒரு திட்டத்தை தொடங்கினாங்கன்னா அது ஒன்று நிறைவேற்ற மாட்டாங்க, அப்படியே கிடப்புல கிடக்கும். தேர்தல் நெருங்கி வருவதனால இன்னைக்கு தான் தமிழ்நாட்டு தலைவருடைய பெயரை அங்கொன்று இங்கொன்றுமாக வைக்கிறாங்க. ஆனா தேர்தல் முடிந்ததும் பாருங்களேன், ஒருவேளை வெற்றி பெற்றால் தமிழ்நாடு என்று இருப்பதை கலைஞர் நாடு என்று மாற்றிடுவாங்க பாருங்க அப்படின்னு கிண்டலா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அரசு பேருந்துகளில் இருந்த தமிழ்நாடு அரசு என்ற வார்த்தையை நீக்கியிருப்பது வாஸ்துக்காக நீக்கியிருக்காங்களா, உண்மையாகவே இடம் போதலை என்பதனால நீக்கியிருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அரசு போக்குவரத்து கழகம் என்று இருப்பது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய எழுத்துல எழுதலனா கூட கொஞ்சம் சுருக்கி சின்ன எழுத்துல கூட எழுதலாம். ஆனா அதுக்காக தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவம் படுத்தாம வெறும் அரசு போக்குவரத்து கழகம் என்று எழுதுவது சரி கிடையாது. ஏன்னா கேரளா பாருங்க, KTC தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம கர்நாடகா பேருந்துகள், ஒரிசா பேருந்துகள், எல்லா பேருந்துகளும் பாருங்களேன் அந்த மாநிலத்தினுடைய பெயர் இருக்கும். ஆனா நம்ம நாட்டில் தான் என்னமோ தெரியல, யாருடைய ஆதிக்கமோ தெரியல, தமிழ்நாடு என்ற பெயரை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிக்கிட்டே வராங்க. பாஜக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பாரத் அப்படின்ற பெயரும் இருக்கிறது, இந்தியா என்ற பெயரும் இருக்கிறது. அதனால பாரதம் என்றே நாங்கள் இந்தியாவுக்கு பெயரை அழைக்க போறோம் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு பாரத் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது, தைரியமா இனிமே பாரத் என்று முன்னிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரெல்லாம் பாரத் என்று தான் சொல்றாங்க இப்ப இந்தியாவுக்கான பெயரை. ஆனா இப்ப திமுகவினரை பொறுத்த வரைக்கும் எழுதப்படாம ஒரு விதியை கொண்டு வருகின்றார்களோ, இல்ல செயற்கையா திணிக்க பார்க்கின்றார்களோ. ஏன்னா அவங்க கட்சி தொடங்குகின்ற போது அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட நாடாக மாத்திக்கிட்டு வராங்களோ.
மக்கள் மனங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு என்பதை மறைத்துவிட்டு திராவிட நாடு அப்படின்னு பெயரை மாத்தலாம் என்று நினைக்கின்றார்களோ எனக்கு தெரியல. தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல இருந்து தான் தமிழ்நாட்டை கட் பண்ணிருக்காங்களா, இல்ல வேற எங்கேயாவது அந்த மாதிரி தமிழ்நாடு என்ற பெயரை கட் பண்ணிருக்காங்களா என்பதை பற்றி எல்லாம் ஆராய வேண்டியதா இருக்குது. ஆனா நாம பேச வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு அரக்கோணத்திலிருந்து வந்த ஆப்பு, அலைக்கழிக்கப்படும் அபலையின் குரல், அதிரடியாக களமிறங்கின எடப்பாடி பழனிசாமி. முதல்ல அந்த அபலையினுடைய குரலை கேட்டு வந்துருங்க.
அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க மேல தயவு தாட்சணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும். 100% உறுதியோடு நான் சொல்லிக்கொள்கிறேன்.
போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. 20 பொண்ணுன்னு சொல்றியே, 20 பொண்ணு யாரு யாருன்னு கேட்குற, யாருன்னு நீங்க தான் சார் கண்டுபிடிக்கணும். அதுவும் இல்லாம ராகுல் டிஎம்கே ஐடி விங்னு ஒரு ஐடியில எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவா போடுறானே தெரியல. எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க, ஆனால் அவன் இப்போ என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் நான் மீடியாவில் பேசின கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நானே தற்கொலை பண்ணிப்பணும்னு பயமா இருக்கு. அவனை சந்தோஷமா வெளியே விட்டு அவனை பிடிக்கவும் மாட்டேன்றாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. நம்மளால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான். பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே இல்லையா? பொதுமக்கள் தான் நீதி வாங்கி தரணுமே.
இந்த அபலை பெண்ணினுடைய குரலை கேட்டு எவனா ஒருத்தன் வருத்தப்படாம இருக்க முடியுமா? இப்படி நடந்து போச்சு, எவன் தப்புன்னா அவனை தூக்கி போட்டு மிதிடா அப்படின்ற ஒரு ஆவேசம் தான் வரும். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட இந்த பெண்ணை சீரழிச்சவனை கைது பண்ணலையாம். அது மட்டும் இல்ல, இந்த பெண் தந்த எல்லா விவரங்களையும் திமுக ஐடி விங்ஸ்ல இருக்கக்கூடிய ராகுலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறையில யார் அது? கருப்பு ஆடு. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல அந்த பொண்ணினுடைய விவரத்தை வெளியிட்டாங்க, நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. அதே மாதிரி பொள்ளாச்சி விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய விவரம் வெளியாச்சு. ஆனா சிபிஐ கிட்ட போன பிறகு எவ்வளவு கண்ணியமா விசாரிச்சாங்க, யாருக்கும் தெரியாத அளவுக்கு விசாரிச்சாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளை நம்பி கொடுத்திருக்கக்கூடிய விவரங்களை வெளியே விடலாமா? அதுவும் திமுக காரனை கொடுக்கலாமா? அதுலயும் அந்த பெண்மணி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, 20 பெண்களை இந்த தெய்வ செயல் வந்து சீரழிச்சிருக்கிறான். இந்த தெய்வ செயலை பிடுங்க ஏன்னா பிடிக்க மாட்டான், அவனை பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா 20 பெண்கள் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் 20 பெண்களை சீரழிச்சான் என்று சொல்றமா, யாரையெல்லாம் சீரழிச்சான் உனக்கு தெரியுமில்ல சொல்லு அப்படின்னு கேட்கறாங்களாம். அதுக்கு அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் செல்போன் எடுத்து பாருங்க சார், தெளிவா தெரிஞ்சிட போகுது யாருக்கெல்லாம் இவன் போன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படின்னு அந்த பெண்மணி தெய்வ செயலை கைது பண்ணி அவன் செல்போனை கைப்பற்றுங்க, அவன் வீட்டுக்கு போய் சோதனையிடுங்க, ஏன் தெய்வ செயல் வீட்டுக்கு போகவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பெண்மணி கேட்குறாங்கப்பா.
கட்சி பதவியை பறித்த திமுக அவனை ஏன் கட்சி விட்டு நீக்கல அப்படின்ற போதே நல்லா தெரிஞ்சுக்குது, இவனை திமுக காப்பாற்ற பார்க்கிறது. இவ்வளோ பெரிய அலப்பறையெல்லாம் பண்ணியிருக்கான், 20 பெண்களை சீரழிச்சிருக்கான். ஆனால் காவல்துறை மெத்தனமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி களம் இறங்கி இருக்கின்றார். அலங்கோல ஆட்சிக்கு இந்த அரக்கோணமே சாட்சி. இந்த அரக்கோணத்தில் இந்த அபலை பெண்ணுடைய குரலே வந்து உங்களை அழிக்க போகுது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போல தெரிகிறது. ஏன்னா பொள்ளாச்சி சம்பவத்தை மேடை தோறும் எதிர்கட்சியாக இருந்து பொள்ளாச்சி பொள்ளாச்சி என்று கதறினீங்க. ஆனால் இன்னைக்கு பொள்ளாச்சி விஷயத்தை தாண்டி மிக பெரிதாக உன் கட்சிக்காரன் 20 பெண்களை சீரழிச்சிருக்கான். என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? பொள்ளாச்சி வழக்குக்கும் அரக்கோண வழக்குக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். நான் நியாயப்படி சிபிஐ கிட்ட கொடுத்துட்டேன், ஆனால் நீங்கள் கொடுத்தீங்களா? ஆனால் ஒட்டுமொத்த குற்றவாளி கூடாரத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மெனக்குறீங்க. அதுலேயும் அந்த பெண் வந்து தெளிவாக சொல்கிறாங்களாம். நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கா தெரியுமா? அவருடைய PA Maheswaran இருக்காங்க தெரியுமா? அந்த மகேஸ்வரன் கிட்ட தான் இந்த பெண்ணை படுக்க சொல்லியிருக்கானா இந்த தெய்வ செயல். இப்படி பல சார்களுக்கு பல பெண்களை விருந்து வச்சிருக்கிறான். மனசாட்சின்னு ஒன்று இருந்தா குற்றவாளி கூடாரத்தை காப்பாற்றக்கூடிய அந்த சாரு வெக்கப்படட்டும். ஒருவேளை இந்த வழக்கில் நீங்க ஒழுங்கா விசாரணை நடத்தலன்னு வச்சுங்களேன், 2026க்கு பிறகு மொத்த பேரும் உள்ளதான் இருப்பீங்க. இந்த பெண்ணுடைய சாபம் சும்மா விடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாருங்க. என்ன பண்றதுங்க? எவ்வளோ கதறினாலும் சரி, எவ்வளோ கத்தினாலும் சரி, இந்த ஆட்சி என்பது மூடி மறைக்கத்தான் செய்யுது. நடவடிக்கை எடுப்பாங்க, ஆனால் அந்த நடவடிக்கை யாருக்கும் தெரியாம இருக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. இரண்டாவது, தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில பாலியல் புகாரானது விஸ்வரூபம் எடுக்கிறது. அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரும் தைரியமா வந்து புகார் அளிச்சிடக்கூடாது. அதுவும் ஆட்சி முடிகின்ற தருவாயில் இருப்பதனால ஊடகம் ஒன்று ரெண்டு பேச ஆரம்பிக்குது. இன்னும் விவாதம் தான் நடத்தல, ஆனா இந்த செய்தியை பெட்டி செய்தியா போடுறாங்க. எடப்பாடியினுடைய கருத்துக்களையும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஊடகமானது பேசுது. என்னதான் அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இருக்குமா இருக்காதா உடஞ்சி விடுமா அப்படின்னு பேசினாலும் கூட இப்போதெல்லாம் எடப்பாடி சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு கவனம் பெறுகிறது, கவனத்தை செலுத்துறாங்க ஊடகம். அதனால ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் அதிகமாக வந்துச்சுன்னா திமுக ஆட்சிக்கு ஆப்பு. இந்த அரக்கோணமே வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரன் போராட்டம் பண்ணாம அவரே களத்துக்கு போனான்னு வச்சுங்களேன், நம்ம சொன்ன மாதிரி திமுக ஆட்சிக்கு அரக்கோணத்திலிருந்து வந்த ஆப்பாதான் ஆகும். ஏன் இந்த பிரச்சனையை ஒரு வருஷ காலம் கொண்டு போக முடியாதா? இல்ல திமுக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த பெண்ணுடைய வழக்கை விசாரிச்சு அந்த பெண்ணுக்கு நீதியை கொடுத்துருவாங்களா? அவ்வளவு வேகமா செயல்படுதா? அவ்வளவு வேகமா செயல்பட்டா எதற்காக இந்த பெண்ணை வஞ்சித்தவனை சீரழித்தவனை இன்னும் கைது பண்ணாது இருக்க போறாங்க? ஏன் அவனை கட்சி விட்டு நீக்காம இருக்க போறாங்க? சோ ஏதோ ஒரு விதத்துல இவனுடைய சேவையானது திமுகவுக்கு தேவைப்படுது, இல்லைன்னா திமுகவுடைய அல்லக்கைகளுக்கும் கருப்பு ஆடுகளுக்கும் தேவைப்படுது. அதனால தான் இன்னும் கட்சி விட்டு நீக்கல.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அபலைகளை சீரழித்தவன் கட்சியில் இருப்பது திமுகவுக்கு தான் அழும்பு. அதனால தயவு செய்து இந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்க. அதிமுக களத்தில் இறங்கி இருக்குது, தீர்வு கிடைக்கிற வரைக்கும் போராடணும். நான் எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை இந்த பிரச்சனையில தலையிடுவார், அது தாறுமாறா போகும் அப்படின்லாம் நினைச்சேன். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலிருந்தும் ஒதுங்கி நிற்கின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், டாஸ்மார்க் ஊழல் வழக்கு விஸ்வரூபம் எடுக்கிறது. தலைவராக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு திமுக தலைவர்கள்ட்டையும் எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்கிறது அப்படின்றத ஃபைலாக விட்டாரு, 1 2ன்னு சொல்லிவிட்டு. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு அமலாக்கத்துறை அதிரடி காட்டுது. நாம தான் ஃபைலை வெளியிட்டோம், ஆனால் தலைவராக இல்லை. ஸோ நமக்கு கிடைத்த வெற்றி என்று கூட கொஞ்சம் கிரெடிட் எடுத்துக்கலாம். அதனால அமலாக்கத்துறையினுடைய அதிரடி சோதனை பற்றியும் அரக்கோணத்தில் இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கக்கூடிய சோதனை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினார்னா சத்தியமா அந்த பெண்ணுக்கு சீக்கிரமா நீதி கிடைக்கும். அந்த பெண்ணு உடைஞ்சி அழுகிறாங்க, எங்கேயுமே நீதி கிடைக்காதா, கடைசியில் நாங்கள் தற்கொலை தான் பண்ணிக்கணுமா, தைரியமா வந்து சொன்னனே, என்னுடைய விவரத்தை வெளியே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனை அடைகின்றார்கள். ஸோ நயவஞ்சகத்தனமாக முதுகுல குத்துகின்ற இந்த திமுகவினுடைய திருட்டு தனத்தை அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கி சாட்டையை சுழற்றணும். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலைக்கு ஆதரவு தரணும். இருவரும் தலைவர்கள் களத்துல இறங்கினாங்கன்னா அரக்கோணத்திலிருந்து வந்த ஆப்பு திமுகவுக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிவிடும். அது ஆட்சிக்கே ஆப்பாக முடியும். அடுத்தது ஆட்சிக்கே வர முடியாத சூழ்நிலையாக மாறி போயிடும். அண்ணாமலை என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. அதே மாதிரி அரக்கோண பிரச்சனையை அடுத்த தேர்தல் வரைக்கும் எடப்பாடி கொண்டு செல்வாரா என்பதையெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா பொள்ளாச்சிக்கும் இந்த அரக்கோண விஷயத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான் வித்தியாசம், மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான். அங்க பெண்கள் கதறினான்னு சொன்னீங்க, இன்னைக்கு தினம் தினம் இந்த பெண்ணு கதறிக்கொண்டே இருக்கின்றார். காவல் நிலையம் போன பிறகு கூட யாரும் வந்து பாத்தீங்கன்னா உரிய நடவடிக்கை எடுக்கல. சோ அதற்கு இதுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது பொள்ளாச்சி பிரச்சனையை 2019 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் கொண்டு போனாங்க. இவரு அரக்கோண பிரச்சனையை 2026 தேர்தல் வரைக்கும் கொண்டு போனாருன்னா அரக்கோணத்திலிருந்து வந்திருக்கிறது திமுகவுக்கான ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்பலாம். அதோட அந்த லாரி பத்தி பேசுறேன் அப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த வீடியோவை பெருசா போச்சு. அடுத்த வீடியோவில் அந்த லாரியில் இருக்கக்கூடிய மர்மத்தை பற்றி உடைத்து பேசுவோம். நன்றி நண்பர்களே.